மரியாதையா நீ ஏன் வெளியில போயிட்டா உனக்கு நல்லது. இல்ல கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளிடுவேன். போடி.
இது பொண்ணுத்தரையே இல்ல. ஏய் பொண்ணுத்தர, நீ யாருன்னு உனக்கு தெரியும் போதே நீ ரொம்ப வருத்தப்படுவாடா. பரவாயில்ல மாமா, உங்களுக்கு உடம்பு சரியில்லைல்ல, அதான் நீங்க இப்படி பேசுறீங்க.
கோத்த கலப்பாம வெளியில போன்னு சொன்ன உன்னை போத்தாலே எனக்கு அருவருப்பா இருக்குது.
பொண்ணுத்தர அத்தே முழுசா மாறி இருக்கானே, இது பொண்ணுத்தர தானா? ஏய் பொண்ணுத்தர.
அக்கா,
ஆ, அப்ப எங்களெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்கதான் செய்தி. அப்ப ஆதிரா ஏன் இப்படி வெறுக்கான்? என்னவா இருக்கும்? நீ வெறுத்துட்ட நான் விட்டுருவேன். ஆதிரா, நீ கிச்சன்ல ஏதாவது வேலை இருக்கும், போய் பாருமா போ.
அக்கா எனக்கு தலை வலிக்குதுக்கா.
சரிடா சரிடா, ஒரு டீ போட்டு கொண்டு வர சொல்லிட்டா?
இவளை இங்கிருந்து போ சொல்லுங்கக்கா.
டேய், அவ உன் உசுரே.
அக்கா உங்களுக்கு நான் எப்படி காசாலி புரிய வைப்பேன்?
புரிய வை. அதானே, யாருக்கிட்ட? இவ கிட்டயா? பரவாயில்ல, பையவுல நம்ம கண்ணசவுலே புரிஞ்சுக்கிட்டா. போதுமா? ஆ போதும் போதும்.
அக்கா எனக்கு தலை வலிக்குக்கா, இவளை போ சொல்லுங்கக்கா, இவளை போ சொல்லுங்கக்கா.
போகவே மாட்டேன், போக மாட்டேன். போனாலும் உங்க மனைவியை தான் போய் சேருவேனே தவிர போக மாட்டேன் மாமா, உங்களை விட்டுட்டு போக மாட்டேன்.
வாங்கினாட்டி பத்தாது நினைக்கிறேன். அக்கா இருக்கான்னு பாக்குறேன், இல்ல மூஞ்சி முறையில பேத்துறேன், போயிரு.
அப்படியா? எப்படி சரி பண்ணணும்னு எனக்கு தெரியும்டா. ஆதிரா, நீ ஏன் வருத்தப்படுற? எப்படி நடந்துக்கிட்டாங்க பாருங்க. இங்க போறாதிரா, இதுதான் உன் வீடு, இங்கதான் நீ வாழ போற. அவன் உன்னை எப்படி வெறுத்து ஒதுக்குனாலும் சரி, நீ இந்த வீட்டை விட்டு போக கூடாது. போக மாட்டேத்த. அவன் காதல் உண்மை. அவன் உன்னை எப்படி எல்லாம் நேசிச்சாலும் உனக்கு நல்லா தெரியும்ல. நீ இந்த வீட்டை விட்டு போயிட்டனா அவன் உன் மேல வச்சிருந்த காதலும் அவன் உன்னை நேசிச்சதும் பொய்யாயிரும். அவனை மாத்திர வரைக்கும் அவன் கூட இரு, உன் அன்புனால மாத்து. அவன் உனக்கு சொந்தமானவன். இந்த உலகத்துல அவனை மாதிரி உன்னை யாரும் நேசிச்சிருக்க முடியாது. அது உனக்கு நல்லா தெரியும்ல? தெரியும் த, நல்லாவே தெரியும். நான் செத்தாலும் இங்கே சாவனை தவிர இங்கிருந்து போக மாட்டேன். இந்த வைராக்கியம் உனக்குள்ள இருக்குல்ல, நீ நிச்சயமா ஜெயிப்ப, நிச்சயமா ஜெயிப்ப. உன் காதலி நீ ஜெயிப்ப. அவன் தற்காலிகமா தான் மனசு மாறி இருக்கான். அவனுக்கு தான் யாருன்னு தெரிய வரும்போது நானா தன்னை நேசிச்சவளை இவ்வளவு கொடுமைப்படுத்தினேன்னு அவன் நினைக்காத அளவுக்கு நீ நடந்துக்கணும். அவன் மனசு வெறுத்து அழாம நீ பாத்துக்கணும். இப்ப அவன் ஏதோ ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்த மாதிரி தான் இருக்குது. உன் காதலாலும் உன் அன்புனாலும் வெளியில கொண்டுட்டு வா. சரிங்க அத்தை. இப்பவும் சொல்ற, இதுதான் நீ வாழ போற வீடு, இங்கதான் நீ இருக்க போற. நான் முடிவு பண்ணிட்டேன், அடிச்சு வரட்டினாலும் இங்கிருந்து போக மாட்டேன்.
சரி, நான் பார்த்துட்டு போறேன். ம் சரிங்க அத்தை. நான் அவங்க ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு அவங்க பெட்டெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வரேன் அத்தை. நீ நிச்சயமா அவனை மாத்துவ, எனக்கு நம்பிக்கை இருக்கு. இங்க பாரு, ஆதிராவ கண்ணு கருத்துமா பார்க்க வேண்டியவா நீதான். தாயா இருப்பேன்னு சொல்லிருக்கல. அக்கா, இங்க நடக்கிறதெல்லாம் பாக்குற அளவுக்கு எனக்கு சக்தி இல்லக்கா. சோதனை வந்திருக்கு, இதுல ஜெயிக்கணும். இந்த சோதனையில ஜெயிச்சாதான் வெற்றி உனக்கு. ஆதிரா எக்காரணத்தை கொண்டு இந்த வீட்டை விட்டு போக கூடாது. அத கவனிக்க வேண்டியவா நீதான். அக்கா, என்னால எப்படிக்கா முடியும்? பொண்ணுத்திர மாமாவில பார்த்தாலே மிருகமா மாறாரு. சமாளி, ஒரு தாய் ஸ்தானத்தில் உள்ளவ தானே, பொண்ணால முடியும், ஒரு பொண்ணால முடியும். எப்பேற்பட்ட மிருகத்தையும் மாத்தக்கூடிய தன்மை நம்ம கிட்ட இருக்கு, மாத்த முடியும். நிச்சயமா பொண்ணு தெரிய ஆதிரா மாத்துவா. ஆனா அவளால எதையும் தனியா செய்ய முடியாது. உன் உதவி தேவை. அவளுக்கு நல்ல தோழியா, ஒரு நல்ல தாயா, நல்ல கூட பிறந்தவளா இருக்க வேண்டியவா நீதான். சத்தியமா இருப்ப. எனக்கு இப்ப என் வாழ்க்கை பத்தில எனக்கு பெருசாவே தோணல. பொண்ணுத்திர மாமாவும் ஆதிராவும் சேர்ந்தாலே போதும்னு தான் இருக்கு. இதுதான் உயர்ந்த குணம். எனக்கு வாழ்க்கை போனாலும் பரவாயில்ல, அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கும்னு நினைச்சா பாரு. நிச்சயமா சொல்றேன், நீ இந்த குடும்பத்தை கட்டி காப்ப. அக்கா, விக்கி படுற பாடு, தருண் படுற பாடெல்லாம் பார்க்க முடியல. இப்ப ஆதிரா வேற நரக வேதனை படுற. எப்படி இல்லாம வாழணும்னு ஆசைப்பட்டோம், இந்த வீட்டுக்கு வந்து எப்படி இல்லாம வாழணும்னு ஆசைப்பட்டு இப்படி வேதனையில உட்கார்ந்து இருக்கோமே. அக்கா, நானும் கூட இருக்கேன்ல, பாத்துக்கிட்டதே. நீங்களும் இங்கதான் இருப்பீங்களா? என்ன ஆதிரவ அப்படியே அம்போன்னு விட்டுருவேன்னு பாத்தியா? அவளுக்கு தாயா இருப்பேன்னு வாக்கு கொடுத்தவ. ஒரு தாயா என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். இன்னொன்னு, பொண்ணுத்திரை விரும்புறதுக்கு நானும் ஒரு காரணம். நாதா அவன் நல்ல பையன், அவன மாதிரி ஒருத்தவனுக்கு கிடைக்கவே மாட்டானு பாதி சொன்னதே நாதான். இப்ப நான் ஒதுங்கிக்கிட்டா என்ன மாதிரி ஒரு மோசமானவ இந்த உலகத்திலே யாருமே இருக்க முடியாது. இன்னைக்கு அவ படுற வேதனைக்கு நானும் ஒரு காரணம் தானே. அக்கா இல்லம்மா, சில நேரம் நம்ம அவசரப்பட்டு எடுக்கிற முடிவு கூட நொடிக்கு நொடி நம்மள வேதனைப்படுத்திக்கிட்டே இருக்கும். சத்தியமா சொல்றேன்க்கா, ஆதிரா இங்கதான் இருப்பா. அவ பொண்ணு மாமா கூட தான் இருப்பா. அவளுக்கு பக்க பலமா நான் இருப்பேன். அவ துக்கத்துல எனக்கு பங்கு உண்டு. அவ சந்தோஷமா இருந்தா நானும் சந்தோஷமா இருப்பேன். அவ துக்கமா இருந்தா நானும் துக்கமா இருப்பேன். அவளுக்கு இப்ப வந்திருக்கிறது கஷ்டம்னா அதே கஷ்டம் எனக்கும் தான். அவ துக்கத்துல நான் பங்கு பெறுவேன்க்கா.
டேய் வாராளான்னு கேளுடா. அனன்யா சீக்கிரம் வாயே, உனக்கு ஒரு சஸ்பென்ஸ் காத்திருக்குது.
வந்துட்டேன்.
பாஸ் வந்துகிட்டே இருக்கலாம். எலவு இவளுக்கெல்லாம் நான் காத்து கிடக்க வேண்டியிருக்கு. என் நேரத்தை பாத்தியாடா? ரோஜா பூவை பறிக்கணும்னா கையில முள்ளு குத்ததான் செய்யும். அழகான பொண்ணு தட்டி தூக்கணும்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டாதான் முடியும் பாஸ்.
நீ கூட கொஞ்சம் டைமிங்கா தான் பேசுற. ஆனா நீ சொன்னது கரெக்ட் தான். கொஞ்சம் அழகான பொண்ணை தூக்கணும்னா கொஞ்சம் டைம் ஆகதான் செய்யும். என்ன? ஆமா பாஸ், பதினாறு வயசு சிட்டுக்குருவி கொஞ்சம் கஷ்டப்படணும் பாஸ். பரவாயில்லடா, என் கூட சேர்ந்து நீ கொஞ்சம் புத்திசாலியா தான் இருக்க. ஏய், இவக்கதையே முடிக்க பல வருஷம் ஆயிரும் போல்க. அது நமக்கு சரிப்பட்டு வராதுன்னு நினைக்க. அடுத்ததை பார்க்கதான் நமக்கு நல்லது. பாஸ் பாஸ் அந்த வந்துட்டு டேய், அழகா தாண்டா இருக்கா. ஆமா பாஸ். சரி நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்பு. பாஸ் ஏதாவது பிரச்சனைனா நான் பாத்துக்கிட்டேன், நீ கிளம்பு.
ஐயோ, இங்க எதுக்கு வந்தீங்க?
டேய், ஒரு மார்க்கமா இருக்காடா. நான் உன்னை கிளம்ப சொன்னேன். Okay boss. என்ன அங்க நின்னு பேசிக்கிட்டு எங்க வருது?
நான் வரமாட்டேன். அப்பா அம்மா வீட்டுல இருக்காங்க, நீங்க கிளம்புங்க.
ஏன் பயப்படணும்? நான் உன் ஃப்ரெண்டு தானே, ஃப்ரெண்டு தானே. என்ன சொல்றான்னு பார்க்கணும்.
என்ன?
உன் ஃப்ரெண்டு தானே, ஃப்ரெண்ட பாக்கிறதுக்கு வரக்கூடாதா? தப்பா ஒன்னும் வரலையே, ஃப்ரெண்டு தானே.
ஐயோ, அது வந்து ஆமா, ஃப்ரெண்டு தான்.
ஆ ஃப்ரெண்டு தான்,
ஐயோ கூமுட்டை, இவ்ளோ நல்லவரவா இருப்பீங்க? நல்லவரா இருக்கலாம், அதுக்காக இவ்ளோ நல்லவரவா?
ஃப்ரெண்டு தானே, வீட்டுக்குள்ள கூட்டு போக வேண்டியது தானே.
ஐயோ, எங்க அப்பா அடிப்பாங்க.
ஏன் ஃப்ரெண்டு தான் வீட்டுக்கு வரமாட்டாங்களா என்ன?
கேர்ள் ஃப்ரெண்டு தான் இருக்காங்க, பாய் ஃப்ரெண்ட்லாம் இல்ல.
நிஜமாவா? நான் ஒண்ணு சொல்லட்டுமா?
என்ன?
இங்க வாய சொல்றேன்.
வேண்டாம்.
ஏன்?
இல்ல, நான் இங்கே நிக்கிறேன்.
ஆஹா, இவ கழுவுற மீன்ல நழுவுற மீனா இருக்கா. நழுவாம பாத்துக்கிட்டுதே புடிச்சிருந்தேன். நீ வரட்டா என்ன? நான் வரேன்.
அங்கே நில்லுங்க.
ஏ, உன்கிட்ட ஒண்ணு சொல்லணும்.
அங்கே இருந்து சொல்லுங்களேன்.
ஏ, இவ்வளவு தூரம் கத்தியா சொல்ல முடியும்? சொல்லு.
இல்ல, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
என்ன ஒரு மாதிரியா இருக்கே?
ஒண்ணுல, அதான் சொன்னேன், பாய் ஃப்ரெண்டே இல்ல, ஃபர்ஸ்ட் டைம்.
அதுதான் நானும் சொல்ல வந்தேன். எனக்கும் கேர்ள் ஃப்ரெண்டே கிடையாது, நீ தான் ஃபர்ஸ்ட் கேர்ள் ஃப்ரெண்டு.
எனக்கு தெரியும், அப்படிதான் இருக்கணும்னு எனக்கு தெரியும்.
பத்தியா, என்னை பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சிருக்க. நான் அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டேனே எங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க.
உண்மைதான், நீங்க அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டீங்க.
ஏய், என்ன இப்படிலாம் சொல்ற? அதான் ஃபர்ஸ்ட் ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் பிடிச்சிருக்கல, நீ என் ஃப்ரெண்ட் ஆயிட்டல்ல. ஏய் சீக்கிரம் வாடா, மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. அத்தை வேற எதுக்கு கூப்பிட்டுருக்காங்கன்னு தெரியல. சீக்கிரம் போயிட்டு வந்துடலாம் வாங்க. முதல்ல நீ புள்ளைய நினைச்சிடாதடா, அவளை நான் பாத்துக்கிட்டேன், நீ அவளை தூக்கிட்டு வா, சீக்கிரம் வா.
மெதுவாவே போனே.
ஆமா, அப்பதான் நல்லா நினையலாம்.
இல்லண்ணே.
அதான் என் தங்கத்தை பொத்தி வச்சிருக்கேனே, அப்படி நினைவா.
ஐயா அண்ணே, என்னை என்னைய இறக்கி விடுனே, நான் நடந்தே வாரேன்.
பரவாயில்லம்மா, நீ அண்ணன் மடியில உட்காந்துக்க, அதான் நல்லது. இவன் நேக்கா கேட்க பத்தியாடா, நடக்க விட்டா நினைஞ்சுக்கிட்டே வரலாம்ல.
அட, நம்ம சூட்சமம் தெரிஞ்சு போச்சே. அப்பாடா, நல்ல நேரம் என்னைய நடக்க விட்டுட்டாவ. நல்ல கால்ல நனையுது.
ஏய், அவங்க ரொம்ப சந்தோஷத்தை நடந்து வரான், விறுவிறுன்னு கூட்டு வா.
நான் சந்தோஷமா இருந்தாங்க பொறுக்காத. என்னைய இறக்கி விடுங்க, நானும் நடந்து வருவேன்.
ஒண்ணுதானே, கட்டாயமா இறக்கி விட்டுற வேண்டியதான். அதுக்கு தானடா உன்னை பொத்துனாப்புல தூக்கிட்டு வரோம்.
அப்ப கிஷோர் மட்டும் நடந்து வாரா?
அவன் இடுப்புல இருக்க மாட்டேங்க, நீ யாரும் இருந்துக்கிட்டல இரு.
அட பாவி பையல, உனக்கு நான் என்னடா பாவம் பண்ணுனேன்? டேய், மழையில நனைஞ்சிட்டு வரது சுகமா இருக்கோ? என்ன சுகமா இருக்கு தெரியுமால? இங்க பாரு, என் கால்லாம் தண்ணியில படுது.
நீ தலைகீழ உருண்டாலும் உன்னை நாங்க கீழே விட மாட்டோம். ஆமா,
அண்ணே, நான் என்னன்னு உங்களுக்கு பாவம் பண்ணுனேன்? என்னைய விட கீழே இறக்கி விட மாட்டேங்கிய.
அதுக்கு அவசியம் இல்ல. பரவாயில்லடா எலி குஞ்சு பையில, உன்னை தூக்கிட்டு போறது ரொம்ப கஷ்டமாலாம் இல்ல.
எலி குஞ்சு மாதிரி பிறந்தது ஏன் தப்பா? சொல்லுடே, சொல்லு. அதுக்காக இப்படி என்ன நடக்க விடாம கூட்டிட்டு போறியேனே, இது உனக்கே தகுமா? சொல்லுடே, சொல்லு. பச்சை புள்ள கெஞ்சி கேட்கனே, ஈ விளக்கமே இல்லையா? கொஞ்சம் இறக்கி விட்டாதா என்ன? நானும் செத்து நடந்து வருவோம்ல.
என்ன டைலாக் பேசுறானோ பாட்டா. இப்ப அவனோட மலையில நடக்க விடணும், வேற ஒண்ணும் இல்ல. நீ தலைகீழ குட்டிக்கான அடிச்சாலும் உன்னை நான் இறக்க விட மாட்டேன். அம்மா சொல்லிதான் விட்டுருக்காவ, அவனை கீழே இறக்க கூடாதுன்னு.
அம்மா, நீ சுமந்த பிள்ளை. வெயில் காலம் மட்டும் ஏமலை என் பக்கத்துல வர எனக்கு நச நசன்னு வருது. தூரம் ஓடி போயிருங்க, என்ன விரட்ட வேண்டியது. மழை பெஞ்சா மட்டும் தூக்கி பொத்தி பொத்தியா வைக்கிய. அப்பவும் எங்களை அடிச்சு விரட்ட வேண்டியதுதானே. நாங்க பாட்டுக்கு அந்த தண்ணியில விளையாடிட்டு போப் போறோம், உங்களுக்கு பொறுக்காத. அம்மா! டேய், ரொம்ப கஷ்டமா இருக்கோ? நீ ரொம்ப பீத்தாதடா. நீ தண்ணியில நடந்து வரேன்னு என்ன வெறுப்பேத்தாத. இதுக்கு தான் என்ன மாதிரி சட்டை போடணுங்குது. நீ சட்டை போடாம இருக்கனால தான் நீ பார்க்க பச்சை புள்ள மாதிரி இருக்குது. சட்டை போடல அவ்வளவு நன்மை இருக்குதாடா? ஆமாடா, சட்டை போட்டாதானடா பெரிய புள்ள மாதிரி தெரியும். நீ பாட்டுல சட்டை போடாம அலைஞ்சா பிறந்த புள்ள மாதிரி தான் இருப்ப. அதான் அம்மா மழையில நனைஞ்சிடக்கூடாதுன்னு அண்ணனை தூக்க சொன்னாங்க. என்ன?
அப்பா ஒரு ஸ்டெப்பு கூட எடுத்து வைக்கல, என்ன வரத்து வருதுன்னு மூணு. என்னம்மா தங்கம்?
கால்ல தண்ணி தெறிக்குது.
அப்படியா? இரு அண்ணன் நல்லா தூக்கிக்கிறதேன்.
அதுக்கு இல்லனே, அதான் நனையவே நனைஞ்சிட்டேன். அது ஒரேடியா நனைஞ்சிட்டு போறேனே, இறக்கி விட வேண்டியதானே.
எவ்வளவு டெக்னிக்கா பேசுறா பாத்தியாடா. என் தங்கம் இங்க வா, இங்க அண்ணன் கிட்ட வா.
பானே என்னமோ கீழே இறக்கி விட்டுற மாதிரியே கூப்பிடுவா.
இங்க மட்டும் தான் மழை பெய்யுது, அங்கெல்லாம் மழை இல்ல, அங்க போயிருமா?
அத்தி இங்க இருந்து போயிடுவாங்களா? இந்த மலையை விட்டு எங்கேயும் போயிடக்கூடாது.
டிராமாவை ஆரம்பிச்சுட்டான் பாருடா. ஆனா நம்ம வீட்டு பிள்ளை ஒரு தினுசாதான்டா இருக்குது. என்னடா என்ன
இல்ல, அங்கெல்லாம் போக வேண்டாம், அங்க வெயில் ரொம்ப கொளுத்துதான்.
அதுக்கு
இயற்கை நமக்கு மழையை கொடுத்திருக்கு, நாம ஏன் வெயில்ல போய் நிக்கணும்? அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ இதுல நின்னுட்டு போறது.
எப்படிடா இப்படிலாம் பேசுறீங்க?
அவனே மழையில நனைஞ்சிட்டு இருக்க சந்தோஷத்துல பேசிட்டு இருக்கான். எங்க நொன்னே வேற.
என்ன பாப்பா?
அண்ணேன்னு சொன்னேனே.
டேய் வர வர வாழ்த்துனா அதிகமாயிட்டே போகுதுடா அந்த பிள்ளைங்களுக்கு. பாரு, போன திருப்ப வந்ததால இந்த திருப்ப வாய பாரு. டேய் விளையாடுறதுக்கு எங்கடா போவீங்க?
அந்த நேரம் கோயில் இருக்குல்ல, அங்க ஆலமரம் நிக்கல, அந்த ஆலமரத்துல ஊஞ்சல் கட்டி இருக்குல்ல, அங்கதான் விளையாட போவோம்.
டேய் அது தெற்கு தெருவாச்சே.
அங்கதானே போவோம்.
டேய் நாம சின்ன பிள்ளையா இருக்கும்போது பக்கத்து வீட்டுக்கு கூட நம்ம அம்மா நம்மள விட மாட்டாங்களடா. அதான்டா நம்மள விடல. ஆனா இதுவா ஊர் ஃபுல்லா சுத்தி தாண்டா வருது. டேய் கிரிக்கெட் விளையாடுறதுக்கே நம்ம சித்தப்பா அப்பாவிட்டெல்லாம் எப்படி தாங்கணும். இவங்க எப்ப பார்த்தாலும் கிரவுண்ட்ல தான்டா கிடக்கானுவ. இவங்களுக்கு லக்குடா பாட்டி கொடுத்த அதிகாரம். களவும் கச்சு மறக்கணுமா. எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டாதான் அது குழந்தையா. எல்லா பக்கமும் போய் நல்லது கெட்டது தெரிஞ்சுக்கிட்டாதான் அவங்களுக்கே எது நல்லது கெட்டதுன்னு தெரியுமா. அதுக்காக பாட்டி ஃப்ரீயா விட்டுருக்காங்க.
ஆமா, பிரியா விட்டாவ பிரியா. மீனா குட்டி அம்மா கண்காணிக்கிற கண்காணிப்பு எங்களுக்கு தானே தெரியும். ஆமானே. அப்பதான் வடக்கு தெருக்கு போயிருப்போம். ஏன்டா வடக்கு தெருக்கு வந்தீங்கன்னு அடிச்சு பத்துவாங்க தெற்கு தெருக்கு. சரி, தெற்கு தெரு விளையாடலான்னு விளையாண்டுகிட்டு இருப்போம். குமாரப்பா வந்து ஏன்டா தெற்கு தெருக்கு வந்தியா வடக்கு தெருக்கு போங்கன்னு அடிச்சு பத்துவாங்க. சரின்னு நாங்களும் அடிச்சு பரண்டு ஓடுவோம். சரி, வடக்கு தெருலையாவது நிம்மதியா விளையாடலான்னு பார்த்தா அப்பதான் கிசரப்பா உங்களுக்கு என்னடா வடக்கு தெருல வேலை, அந்த நேரம் கோயிலுக்கிட்ட ஓடுங்கடான்னு விரட்டுவாவ. ஆக மொத்தம் ஒரு தெருல நாங்க உருப்படியா விளையாண்டதே இல்ல. மாத்தி மாத்தி கண்காணிச்சுக்கிட்டே அலைவாவ.
ரொம்ப தான் ஃபீல் பண்றானுவ.
ஹலோ,
என்ன மாத்தாங்க
அத்தை வீட்டுக்கு எதுக்குன்னே போறோம்?
அத்தை பண்டம் செஞ்சு வச்சிருக்காங்களாம், அதை வாங்கிட்டு போறதுக்கு சொல்லியிருக்காங்க. அதை வாங்க போறோம்.
சப்பா, ஒரு பண்டம் வாங்குறதுக்கா இவ்வளவு தூரம் போறோம்?
ஏய் அத்தை பாசமா செஞ்சு கொடுத்துட்டாங்கல்ல, அதை சந்தோஷமா வாங்க போகணும்.
அதான் அண்ணாச்சி கடையில கிடைக்குமானே.
டேய் அத்தை தரதான் அண்ணாச்சி கிட்ட வாங்குறது ஒன்னாடா.
அண்ணாச்சி கடையில கிடைக்காத பண்டமே கிடையாது. தேன் மிட்டாயி, ஏந்தப்பழ மிட்டாயி, கல்கொன்னா, கமரக்கட்டு என்னெல்லாம் கிடைக்கும் தெரியுமானே.
டேய் ஏன்டா எங்க வயித்துல இப்படி கலப்புத? ஆமா இதெல்லாம் வாங்குறதுக்கு உங்களுக்கு துட்டு அதே
துட்டுலாம் கிடையாது.
துட்டு கிடையாதா?
ஆமா, அண்ணாச்சி கடையில அக்கௌண்ட்.
அண்ணாச்சி கடையில அக்கௌண்டா?
ஆமா, நாங்க ஏதாவது வாங்கிட்டு கணக்கு எழுதி வச்சுட்டு வந்துருவோம். குமாரப்பா கொடுத்துக்கிடுவாங்க.
டேய் கணக்கு வச்சு முட்டாய் வாங்கி திங்கிற வயசாடா உங்களுக்கெல்லாம்?
கணக்கு வைக்கிறதுக்கு என்னன்னே வயசு, வாங்கி திங்கிறதுக்கு தாமனே வயசு வேணும்.
என்ன பேச்சு பேசுறானோடா.
என்ன இப்ப அண்ணாச்சி கடைக்கு மிளகா மிட்டாயி, தேப்பத்தாள் மிட்டாயி எல்லாம் வந்திருக்கு.
நம்மளெல்லாம் பக்கத்து கடைக்கு கூட அனுப்பல, இவனுக்கு கடையில அக்கௌண்ட்.
இனி நீங்க விவரம் தெரியாத பிள்ளைலாம் இருந்திருக்கீங்களானே, நாங்க அப்படி இல்லலானே.
என்னது, எங்களுக்கு விவரம் தெரியாதா?
ஆமானே, உங்களுக்குலாம் விவரம் பத்தாதுனே. நாங்க நம்ம ஊர்ல எங்க விட்டாலும் வீட்டுக்கு வந்துருவோம். உங்களுக்கு தெரியாதுனே, வர தெரியாது. அதானே உண்மை.
டேய், இது பச்சை பிள்ளைல இல்ல, இறக்கி விடல.
அதான் நான் முத இருந்தே சொன்னேன்.
இரு, உனக்கு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா இருக்குதே.
நாங்களாம் வீட்டுல இருக்கிறதே கிடையாதுனே.
வீட்டுல இருக்கிறதே கிடையாதா?
ஆமானே, தூங்க மட்டும் தான் வீட்டுக்கு வருவோம்.
ஸ்கூல் நேரத்துல
ஸ்கூல் நேரம், லீவு நேரம் எங்களுக்கு எல்லா நேரமும் ஒண்ணுதானே. ஸ்கூல்ல எல்லாம் இன்டர்வல் இப்ப மூணு நேரம்ல விடுதாவே.
மூணு நேரம் இன்டர்வல் விடுதாவளா?
ஆமாண்ணே, ரெண்டு நேரம் தான் விடுவாவே. நாங்க மூணாம் நேரம் நாங்க எடுத்துக்கிடுவோம்னே.
ஏண்டா நீங்க இப்படி அலையுதில நம்ம வீட்டு அப்பா அம்மா எல்லாம் கண்டுக்கவே மாட்டாவா?
கொண்டு விடுறதே அவிய தானே. வீட்டுல எங்க சேர தாங்க முடியல, போய் ஒளிஞ்சா போதும்னு சொல்லுதாவே. பைக்ல தூக்கிட்டு போய் கொண்டு விட்டுட்டு வருவாங்கன்னா பாத்துக்கோங்களேன். ஆமா, வீட்ல இருந்தா எங்க சேர தாங்க முடியல, நாங்க வெளியில இருக்கதா அவளுக்குலாம் ரொம்ப நல்லதா.
அப்ப அந்த அளவுக்கு சிரப்படுத்துதியா?
இல்லனே, நாங்க எதுவுமே பண்ணறதே இல்ல, அதான் அவளுக்கு பயமா இருக்கான்.
நீங்க எதுவுமே பண்ணாதனால எனக்கு பயமா இருக்கா?
ஆமா, நாங்க மூணு பேரும் அமைதியா இருந்தாலே அவளுக்கெல்லாம் பக்கு பக்குன்னு இருக்குமா. ஐயையோ, மூணு பயவழியில என்ன பண்ணி வச்சிருக்குன்னு தெரியலையே, மூணு அமுக்குற மாதிரி உட்கார்ந்திருக்கேன்னு பதறி போயிருவாவ.
அப்ப நீங்க மூணு பேரும் அமைதியா இருந்தா எல்லாருக்கும் பயமா இருக்கு.
ஆமாண்ணே.
அப்போ நீங்க மூணு பேரும் அமைதியா இருக்கீங்கன்னா எதை வேண்டதால பாக்கீன்னு அர்த்தம், அப்படிதானே?
ஒண்ணு இல்லனே, நம்ம வீட்டு தொட்டில மீனை வளர்த்தோம், அது ஒரு குத்தமானே.
சே சே, மீன் வளர்க்கறதுல எப்படிதான் குத்தமாவும்?
ஆ, அது தவக்கலையா மாறி போச்சு, அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்?
டேய், என்னடா குழப்புற? மீன் எப்படிடா தவக்கலையா மாறும்?
ஆமாண்ணே,